செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அமைச்சர் செந்தில் பாலாஜியினுடைய பதவி பறிபோகிறது, திமுகவுக்கு பெரிய தலைவலி, உச்சநீதிமன்றம் அதிரடி. குறிப்பா உச்சநீதிமன்றத்துடைய நீதியரசர் அபய் எஸ் ஓகா அவர்கள் வந்து செந்தில் பாலாஜி அவர்களை பார்த்து, நீங்க அமைச்சராக தொடர விரும்புகின்றீர்களா அப்படின்னு கேட்கிறாரு. அது மட்டும் இல்ல, நீங்க அமைச்சராக தொடர விரும்புனீங்கன்னா எதற்காக அமைச்சராக தொடர விரும்புகின்றீர்கள், அதுக்கு காரணத்தை சொல்லணும். அது மட்டும் இல்ல, இந்த பதவிக்கு திமுகவில் செந்தில் பாலாஜியை விட்டா வேற யாருமே இல்லையா அப்படின்னு கேட்டிருப்பதன் மூலமாக செந்தில் பாலாஜியுடைய பதவிக்கு ஆப்பு வருது என்பது எல்லாருடைய கருத்தாக இருக்கிறது. நம்ம அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது என்ன குற்றச்சாட்டு? அவர் போக்குவரத்து துறையில் லஞ்சம் வாங்கிக்கிட்டு பணிக்கு ஆள் அமர்த்தினாரு அப்படின்றதான் குற்றச்சாட்டு. அதன் அடிப்படையில் அமலாக்கத்துறையானது அவரை கைது செய்தது. அதனால் அவர் தொடர்ச்சியாக 471 நாட்கள் சிறையில் இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதற்கிடையில் அவருக்கு இதய ஆபரேஷன் நடந்தது, மருத்துவமனையில் இருந்தார். இப்படி நீண்ட போராட்டத்துக்கு பிறகு 2024 செப்டம்பர் 27ஆம் தேதி நம்ம அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்கிறது. ஒரு நாள் கேப் விட்டு 29ஆம் தேதி செப்டம்பர் 2024 அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படுகிறது. இதற்கு இடையில ஜாமீன் பெற்ற பிறகு கொஞ்ச நாள் கழித்து வித்யாகுமார் அப்படின்றவர் அதே அமர்வு, அபய் எஸ் ஓகா நீதியரசர் இருக்கார் இல்லையா, அதே அமர்வுல போயிட்டு நீங்க ஜாமீன் கொடுத்தீங்க இல்லைங்களா, நீங்க ஜாமீன் கொடுத்த நேரம் நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் ஆயிட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் முறையிடுகின்றார். அதனால என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏங்க போக்குவரத்து துறையில அவர் ஊழல் செஞ்சிருக்கிறார் என்பதுதான் வழக்கு. அவர் ஜாமீன் கேட்கின்ற போது அவர் அமைச்சராக இல்லைங்க, சாட்சிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, யாருக்கும் எந்த விதமான அழுத்தமும் இல்லைங்க, ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜாமீன் பெற்றார்கள். இப்போ அவர் அமைச்சராயிட்டாரு, சாட்சிகளுக்கு அழுத்தம் இருக்காதா, அதனால அவருடைய ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வித்யாகுமார் அவர்கள் போய் மனு தாக்கல் பண்றாரு. அந்த மனுவை ஏற்று விசாரித்த நீதியரசர்கள் வந்து செந்தில் பாலாஜிக்கு நாங்கள் பல்வேறுபட்ட காரணிகள் அடிப்படையில் தான் ஜாமீன் கொடுத்தோம், அதனால ஜாமீனை ரத்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் நீண்ட நாள் சிறையில் இருக்கிறாரு. செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் 2000க்கும் மேற்பட்டவர்களை விசாரிக்க வேண்டியதாக இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உடல்நிலையானது மோசமாக இருக்குது, உயர் சிகிச்சைக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக வந்து செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் சாட்சிகளுக்கு எந்த வித தொல்லையும் கொடுக்கக்கூடாது, அவர் கொடுக்க மாட்டார் என்று நினைக்கிறோம், ஏன்னா அவர் இப்போ அமைச்சர் இல்லை அப்படின்னு இந்த காரணங்கள் அடிப்படையில் தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்படுகிறது. கூடவே கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, அமலாக்கத்துறை விசாரணைக்கு அழைத்தால் நீங்கள் வந்து ஆஜராக வேண்டும்.
ஏன்னா உங்க தம்பியும் உங்க மனைவியும் இப்ப எங்க இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு அமலாக்கத்துறையானது கைவிரிக்கிறது. அந்த மாதிரி உங்களுக்கு ஜாமீன் வழங்கின உடனே நீங்க எங்கும் தலைமறைவாகிவிடக்கூடாது, அமலாக்கத்துறை விசாரணைக்கு அழைத்தால் நீங்க போகணும் அப்படின்னு உத்தரவிட்டார்கள். சரி, அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு மட்டும்தான் போகணுமா அப்படின்னு பார்க்கும்போது போக்குவரத்து துறையில் ஊழல் செய்தார் என்ற அடிப்படையில் சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்குது. அந்த வழக்கு விசாரணைக்கும் நீங்க ஆஜராக வேண்டும், எதையும் காலதாமதம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்படுகிறது. ஆனா காலங்கள் செல்ல செல்ல செந்தில் பாலாஜியுடைய வழக்கு விசாரணையில முன்னேற்றமே இல்லை. அமலாக்கத்துறையானது நேராக உச்ச நீதிமன்றத்தில் போய் முறையிடுகிறது. நீங்க செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்தீங்க, ஆனா இன்னைக்கு எந்த ஒரு சாட்சியும் வந்து செந்தில் பாலாஜி அவருக்கு எதிராக சாட்சி சொல்ல மறுக்கின்றார்கள். எல்லா சாட்சிக்கும் வந்து இப்போ அழுத்தம் ஏற்படுகிறது அப்படின்னு அவங்க முறையிடுகின்றார்கள். உடனடியாக செந்தில் பாலாஜியினுடைய வழக்கறிஞர், தமிழக அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞர் இரண்டு பேரும் உச்சநீதிமன்றத்தில் ஆஜராகி செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சரானதுனால யாருக்கும் எந்த விதமான அழுத்தம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. உடனடியாக உச்சநீதிமன்ற நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் என்னங்க இது, அமைச்சருக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் எப்படிங்க அமைச்சருக்கு எதிராக வந்து சாட்சி சொல்வாங்க? நீங்க உடனடியாக ஓடி போய் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டிய அவசரம் என்னங்க? இப்படி ஒரு அமைச்சராக இருந்துகிட்டா எவன் வந்து சாட்சி சொல்வான்? அப்போ அத்தனை பேருக்கும் அழுத்தம் ஏற்படுமா இல்லையா அப்படின்னு நீதியரசர்கள் வந்து சரமாரியா கேள்வி கேட்டாங்க. இதற்கிடையில திமுக அரசாங்கத்தை வேற கண்டித்தாங்க. செந்தில் பாலாஜிக்கு எதிராக எந்த விதமான சம்மனும் அனுப்பாதீங்க, ஏன் செந்தில் பாலாஜி அவர்கள் நாங்க அமைச்சராக்கணும் என்பதற்கான காரணத்தை சொல்லி போடுறோம் அப்படின்னாங்க. சரி, தமிழக அரசாங்கம் தந்த வாக்குறுதியின் அடிப்படையில் சம்மன் அனுப்பாம இத்தனாம் தேதி வந்து செந்தில் பாலாஜிக்கு எதற்காக அமைச்சர் பதவி கொடுத்தீங்க என்ற விஷயத்தை விரிவா சொல்லணும் அப்படின்னாங்க. ஆனால் தமிழக அரசாங்கமானது அந்த விஷயத்தை கண்டுக்கவே இல்லை. உடனடியாக உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் உச்சநீதிமன்றத்தை தமிழக அரசாங்கம் மதிக்கலையா, நீங்க கொடுத்த உத்தரவாதத்தின் அடிப்படையில தான் நாங்க சம்மன் அனுப்பல, அதனால எங்களை என்ன கையாலாகாதவர்கள் என்று நினைத்தீர்களா அப்படின்னு சொல்லிட்டு காட்டமான கருத்தை தெரிவித்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதற்காக அமைச்சர் பதவி கொடுத்தீங்க, உங்க கட்சியில வேற யாருமே இந்த பதவிக்கு தகுதியானவர்கள் இல்லையா, செந்தில் பாலாஜி அவர்கள் எதற்காக அமைச்சராக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டாங்க. அது மட்டும் கிடையாது, உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு சந்தேகமே வந்து விட்டது. என்னன்னா, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கேட்டாங்க இல்லையா, அப்ப சொல்லப்பட்ட காரணங்கள் அத்தனையும் உண்மையா பொய்யா என்பது நீதிமன்றத்துக்கு விளங்காததாக இருக்கிறது.
செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே பொய் சொல்லி ஜாமீன் பெற்றிருப்பதாக உச்ச நீதிமன்றமானது நினைக்கிறது. அதனால தான் ஜாமீன் கிடைத்த உடனே அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து நீதிமன்றம் கருதுகிறது. அதனால இவரை பதவி விட்டு தூக்கணும் அப்படின்றது தான் நீதிமன்ற நீதியரசனுடைய கருத்தாகவே இருக்கிறது. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் அவர் வழக்குக்கு எந்தவித தடையும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அமலாக்கத்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை தடாலடியாக போட்டுச்சு. என்ன தடாலடியாக போட்டாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, என்னங்க இது, செந்தில் பாலாஜி வழக்கில் தடயவியல் நிபுணர் இருக்கார் இல்லையா, அவரு இப்போ சாட்சி சொல்ல வரமாட்டாரு. அமைச்சராக இல்லாத பொழுது ஒவ்வொரு விசாரணைக்கும் வந்து செந்தில் பாலாஜிக்கு எதிராக சாட்சி சொன்னாரு. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சரான பிறகு தடயவியல் நிபுணர் அவர்கள் சாட்சி சொல்லவே வர மறுக்கிறாரு அப்படின்னு வந்து அமலாக்கத்துறை சார்பில் வாதத்தை வச்சாங்க. அதனால செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருக்கிற வரைக்கும் இந்த வழக்கு விசாரணையானது நேர்மையாக நடக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனடியாக செந்தில் பாலாஜி தரப்பு என்ன வாதத்தை வச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா, தடயவியல் நிபுணரை பொறுத்த வரைக்கும் எனக்கு எதிராக சாட்சி சொல்ல வரக்கூடாது என்று சொல்லிட்டு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நான் தடை வாங்கி வச்சிருக்கிறேன். அதனால தான் அவர் சாட்சி சொல்ல வரலையே அன்றி அமைச்சரானதை பார்த்து பயந்து சாட்சி சொல்ல வரல அப்படின்னு சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னாங்க. ஏன் நீங்க தடயவியல் நிபுணர் சாட்சி சொல்லக்கூடாது என்பதற்காக தடை வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னு நீதியரசர் கேட்டாங்க. அதுக்கு செந்தில் பாலாஜி தரப்பை பொறுத்த வரைக்கும் என்னுடைய வழக்கில் இருக்கக்கூடிய கணினிமயமாக்கப்பட்ட சாட்சிகளை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறேன். குறிப்பாக பென்டிரைவு, ஹார்ட் டிஸ்க்கு என் வீட்டிலேருந்து கைப்பற்றினது. இரண்டாவது, நீங்கள் சாட்சியாக சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஆதாரங்கள் அத்தனையும் எனக்கு கணினிமயமாக்கப்பட்டதை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அந்த கணினிமயமாக்கப்பட்ட தகவல் என் கையில் வந்து சேர்ற வரைக்கும் தடயவியல் நிபுணரை பொறுத்த வரைக்கும் சாட்சி சொல்லக்கூடாது. எனக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆதாரங்களை எல்லாம் நான் ஆய்ந்து விட்ட பிறகுதான் அதற்கு தயாராக முடியும். அதற்கு பிறகுதான் இந்த கணினி தொடர்பாக தடயவியல் நிபுணர் வந்து அவர் கேட்கின்ற கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல முடியும், நான் கேட்கிற கேள்விக்கு அவர் பதில் சொல்ல முடியும், அதற்கு பிறகுதான் சாட்சி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தடை உத்தரவு வாங்கியிருக்கிறேன். அதனால சென்னை சிறப்பு நீதிமன்றமானது தடயவியல் நிபுணர் வந்து சாட்சி சொல்வதற்கு தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இதையெல்லாம் வந்து உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நாங்கள் இவரை அமைச்சராக்க போகிறோம் அப்படின்னு திமுக சொல்லியிருந்தா நாங்கள் என்ன பண்ணியிருப்போம்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கை முன்னுரிமை கொடுத்து விசாரித்திருப்போம். ஆனால் நீங்கள் இவர் அமைச்சராக்க போகிறோம் என்ற விஷயத்தை சொல்லாமையே நீங்கள் ஜாமீன் வாங்கினதுனால நாங்கள் கால வரிசைப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை விசாரித்து கொண்டு இருக்கின்றோம். அதுலேயும் அரசு ஊழியர்கள் 200 பேர் இருக்கிறாங்க. உண்மையை சொல்லுங்க, யாராவது வந்து இவருக்கு எதிராக சாட்சி சொல்லுவாங்களா? இவர் அமைச்சரான பிறகு எத்தனை பேர் பிறல் சாட்சியம் அளித்திருக்கின்றார்கள், எல்லா ஆவணங்களும் இங்கு இருக்கிறது. அதனால இவர் அமைச்சராக தொடர விரும்புகின்றாரா அப்படின்றத உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்குது. இப்போ ஆமான்னு சொன்னா ஏன் இந்த பதவியில் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க? அதுக்கு நியாயமான காரணத்தை சொல்லணும். அப்படி இல்லையா, இவர் அமைச்சராக இருக்க விருப்பம் இல்லைன்னா ஏன் அப்ப திமுக இவரை அமைச்சராக்கி வச்சிருக்குது அப்படின்னு திமுக பதிலளிக்கணும். சரி, அப்படி இல்லை, இவர் வந்து நாங்கள் அமைச்சர் பதவியிலிருந்து தூக்குறோம், இவருக்கு இணையான தகுதி கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நாங்கள் அவருக்கு அமைச்சர் பதவி தருகின்றோம் என்று சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன், இவருடைய அமைச்சர் பதவி காலி. இவருடைய அமைச்சர் பதவி காலின்னா அதற்கு பிறகு வழக்கு விசாரணை வேறு மாதிரியாக போகும். ஆனால் செந்தில் பாலாஜிக்கு எப்படி பார்த்தாலும் சிக்கல். இப்போ செந்தில் பாலாஜி அவருடைய கருத்தை தான் நீதிமன்றம் கேட்டிருக்குது. ஒருவேளை நான் அமைச்சராக தொடர விரும்புகின்றேன் என்று சொல்லிட்டாருன்னா வழக்கு விசாரணையானது முன்னுரிமை கொடுத்து விசாரிக்கப்படும். அப்படி விசாரித்து செந்தில் பாலாஜி அவர்கள் குற்றவாளியா இல்லை என்பது பற்றி முடிவெடுக்கப்படும், தீர்ப்புகள் விரைவாக வரும். அதனால செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சிக்கலும் வரலாம், இல்லை அந்த வழக்கு விசாரணையில விடுதலையும் ஆகலாம். அதனால செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக தொடர விரும்புகின்றாரா இல்லை என்பதை பற்றியான விவரத்தை சீக்கிரமாக நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கணும் அப்படின்றதான் நீதியரசருடைய கருத்தாக இருக்கிறது. திமுகவுடைய உள்நோக்கத்தை உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால தான் என்ன சொல்றாங்க, செந்தில் பாலாஜியை விட்ட வேற யாருமே இல்லைங்களா, இவருடைய வழக்கு விசாரணை முடிகிற வரைக்கும் நீங்க காத்திருக்கலாமா இல்லையா, இல்ல சீக்கிரமாக இந்த வழக்கை முடியுங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னாவது நீங்க இடையில ஒரு மனு போட்டிருக்கலாமே. எதுவுமே இல்லாம செந்தில் பாலாஜி அவர்களை அமைச்சராக்கிவிட்டு எல்லா சாட்சிக்கும் அழுத்தம் கொடுத்தா எப்படி? நீதிமன்றத்தை நீங்க ஒட்டுமொத்தமாக மதிக்க மறுக்கின்றீர்கள், அவமதிக்கின்றீர்கள் அப்படின்னு நீதியரசர்கள் திமுகவுக்கு எதிராக காட்டமான கருத்தை வச்சிருக்காங்க. அமைச்சரை பொறுத்த வரைக்கும் பதவியில தொடர போறியாப்பா அப்படின்னு கேட்டதுக்கு அமைச்சர் என்ன சொல்லுவாரு? ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு நான் தொடருவேன் என்று சொல்லுகின்ற பொழுது நீதிமன்றமானது முதல்ல பதவியை ராஜினாமா பண்ணிடுங்க, வழக்கை எதிர்கொள்ளுங்க, வழக்கு முடியட்டும், பிறகு நீங்க பதவியேற்கலாம் அப்படின்னு கண்டிப்பாக அதிரடி உத்தரவை பிறப்பிக்கும். ஏற்கனவே இதற்கு ஒரு முன் உதாரணம் இருக்கிறது. நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நீங்க முதலமைச்சராக தொடரலாம், ஆனால் தலைமைச் செயலகம் போக முடியாது, இரண்டாவது கோப்புகளில் கையெழுத்து போட முடியாது, மக்கள் பிரதிநிதினால உங்க பதவியை நாங்க விசாரணை நடந்து முடிந்து குற்றவாளி என்று நிரூபிக்காத வரையில் உங்க பதவியை நாங்க பறிக்க முடியாது. ஆனால் இந்த வழக்குக்கு உங்களுடைய அதிகாரங்கள் தடையா இருந்தா அந்த அதிகாரங்களை நிறுத்தி வைப்பதற்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பதனால செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் அவருடைய அதிகாரங்கள் பறிக்கப்பட்டு டம்மியாக அமைச்சராக இருப்பாரா, இல்ல நீதிமன்றமானது இவ்வளவு காட்டமான கருத்தை தெரிவித்திருப்பதனால பதவியை ராஜினாமா பண்ணுவாரா என்று தெரியல. இன்னும் ஒரு வார காலங்கள் தான் இருக்கிறது. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.